மௌலுதுங்கிறது இது மார்க்கத்துல உள்ளதா? நிறைய விஷயங்கள் உண்டு. சத்தியத்தை மறுக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு யார் அப்படின்னா உலமாக்கள் தான். மதரசால படிக்கிறாங்க, அரபு தெரியும், இலக்கணம் தெரியும், குர்ஆன் தெரியும், ஹதீஸ் தெரியும், ரசூலுல்லாஹ் காலத்துல எது உள்ளது, எது சுன்னத்து, எது பிதாத்து எல்லாமே தெரியும். ஆனால் இன்றைக்கு சமூகத்திற்கு அதை சொல்வதற்கு தயாராக இல்லை. ஏன்? அதை சொன்னோம் என்று சொன்னால் நாம் செல்லா காசாக ஆகிவிடுவோம்.
இவர் சொல்றாரு பாத்தீங்களா, இது இவருடைய பயம். இவர் ஷிர்கை பத்தி பேசாம இருந்தான்னு வச்சுங்க, இவருக்கு வரக்கூடிய அந்த சந்தா வந்து தடைப்பட்டு போய்விடும். சவுதியில என்னென்ன அனாச்சாரங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது அதை பத்தி எப்பாவது பேசியிருக்கிறீங்களா? அதை பத்தி பேச முடியுமா? பேசுனா என்ன ஆகும்? அங்கிருந்து கலெக்ஷன் வராது, ரியால் வராது. அப்போ இருக்கக்கூடிய பயத்தை அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய உலமாக்கள் மீது போட்டு அவர்களும் அதற்குத்தான் பயப்படுகிறார்கள் என்று சொல்லுவது என்பது அந்த வசனத்திற்கு உதாரணமாக ஆகிவிடுவாய் என்பதை வந்து நினைத்துக் கொள்ள வேண்டும்.
உலமாக்கள் இன்னைக்கு பின்தங்கி நிக்கிறாங்கன்னா இவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்லாஹு மினல் கிதாபி வ யஷ்தரூன பிஹி தமனன் கலீலா உலாயிக மா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் இல்லன் நார். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதத்தில் எது இறக்கப்பட்டதோ அந்த இறக்கியதை எவர்கள் மறுக்கிறார்களோ, மறைக்கிறார்களோ, அவர்கள் அற்ப விலைக்கு இதை விற்கிறார்களோ, அவர்கள் தங்களுடைய வயிறுகளில் நரகத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் மறுமை நாளில் இவர்களிடத்தில் பேச மாட்டான், இவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், இவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான்.
அந்த வசனத்துடைய தஃசீர் எதற்காக வேண்டி இந்த வசனம் அருளப்பட்டதுன்னு சொல்லிட்டு தெரியுமா? தஃசீர் இப்னு கசீர்ல எடுத்து பாருங்க. வ யகூலு தஆலா இன்னல் லஸீன யக்துமூனா, அவர்கள் எதை விற்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, யானி அல் யஹூத், யார் விற்கக்கூடியவர்கள்? யார்? யஹூதிகள். அவர்கள் என்ன தெரியுமா வித்தாங்க? அல்லஸீனா கதமு சிஃபத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ குதுபிஹிம் அல்லதி பிஐதீஹிம். அவர்கள் இந்த யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபத்துகளை பற்றி மறைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபத்துகளை பற்றி சொன்னா அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல் என்பது உறுதியாகிவிடும். அதை மறைத்தார்கள். மிம்மா தஷ்ஹது பிர் ரிசாலா வன் நபுவா, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிசாலத்தையும் அவர்களுடைய நபுவத்தையும் நிரூபிக்கக்கூடிய வசனங்களாக இருந்ததால் அவர்கள் அதை மறைத்தார்கள். அதற்கு பகரமாக மற்ற விஷயங்களை அதில் புகுத்தினார்கள், அற்ப காசுகளுக்காக வேண்டி, இந்த உலகத்திற்காக வேண்டி. இவர்கள் என்ன பண்ணாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபத்துகளை சொல்லல. சிஃபத்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை பற்றி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் முன் வேதங்களில் சொல்லப்பட்ட விஷயங்களை மறைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை சொல்லக்கூடிய மீலாது கொண்டாடக்கூடியவர்கள் இந்த வசனத்திற்கு பொருந்தவார்களா என்பதை நீங்கள் நினைத்து பார்த்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் தான் மௌலூதுடைய நிகழ்ச்சிகள்.
இந்த ஷிர்க் என்பது, இந்த மௌலுது என்பது அதுல ஷிர்கான வார்த்தைகள் கலந்திருக்கிறது, அது மார்க்கத்துல இல்லாதது, அது ஒரு பிதாத்து, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஓதப்படல. Abu Bakr Siddiq, Umar, Usman, Ali, தாபியன்கள், சஹாபாக்கள், இமாம்கள் யாருடைய காலத்திலும் இல்லாத ஒரு அனாச்சாரங்களை இன்னைக்கு கொடிபிடித்து ரசூலுல்லாஹ்க்கு நாங்க மௌலுது ஓதுறோம், ரபியுல் அவ்வல் மாசத்துல ரசூலுல்லாஹ்வை கொண்டாடுறோம், அந்த பக்தி எங்களுடைய உள்ளத்துல இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஆதாரத்தை காட்ட முடியும்.
பொய், பச்சை பொய். சஹாபாக்களுடைய காலத்துல மீலாத் ஓதப்பட்டது, மௌலூத் ஓதப்பட்டது. மௌலூதுனா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழை கவிதைகள் வடிவில் சொல்லுவது, பாடுவதுதான் மௌலூது. அந்த மௌலூது சஹாபாக்களுடைய காலத்தில் ஓதப்பட்டதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஓதப்பட்டதா இல்லையா? முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அன் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஆயிஷா நாயகி அவர்கள் இந்த ஹதீஸை வந்து ரிவாயத்து செய்றாங்க. ஹதீஸுடைய நம்பர் 4545. இந்த ஹதீஸ் அவங்க வந்து பதிவு செய்றாங்க. அதுல ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அவங்க வந்து சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரி ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கண்ணியத்தை இழிவுபடுத்தி கவிதைகள் மூலமாக இழிவு செய்த காஃபிர்களுக்கு பதில் கொடுப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவங்க அழைக்கிறாங்க. யார் இதற்கு பதில் கொடுப்பார்கள் சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதுல முதல்ல வந்து ரெண்டு சஹாபாக்கள் வந்து எந்திரிச்சு அவங்க பதில் கொடுக்குறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த அளவிற்கு அது சாட்டிஸ்ஃபை ஆகல. அந்த பதில் கவிதைகள் மூலமாக கொடுக்கக்கூடிய பதில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகல. அப்போ ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க உத்தரவு கொடுத்தால் நான் பதில் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லப்பா, நீ வந்து இழிவுபடுத்தும் போது அந்த குடும்பத்தை, குறைஷி என்று சொல்லக்கூடிய அந்த குலத்தை நீ இழிவுபடுத்தி பேசிவிடாதே, ஏன்னா அந்த குலத்தை சார்ந்தவன் தான் நானும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து எப்படி மாவிலிருந்து முடியை ஒரு சேதாரமும் இல்லாம முடியை வந்து மாவிலிருந்து எடுத்து விடுகிறார்களோ அது மாதிரி நான் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய குலத்தையும் நான் தனியாக பிரித்து எடுத்து விடுவேன் சொல்லிட்டு சொல்றாங்க. யார்? ஹதரத் ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா. இது சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஹஸ்ஸானே, நீங்கள் என்னை புகழ்ந்து அவர்களுக்கு பதில் அளியுங்கள். நீங்கள் என்னை புகழ்ந்து பதில் அளிக்கும் காலம் வரைக்கும் ரூஹுல் குத்ஸ் ஆகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உதவி உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும் சொல்லிட்டு சொல்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உதவி கிடைக்கும் சொல்லிட்டு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு பிறகு அவங்க பாடுறாங்க. யாரு? ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு. நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி கவிதைகள் பாடுகிறீர்களா? அதற்கு பதில் நான் கொடுக்கின்றேன். யார் சொல்றாங்க? ஹஸ்ஸான் பின் சாபித் சொல்றாங்க. வ இந்தல்லாஹி ஃபி ஸாக்கல் ஜஸா, நான் இந்த பதில் கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடம் எனக்கு ஜஸா இருக்கின்றது, எனக்கு அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கின்றதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதே போன்று ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஹதீஸுடைய நம்பர் 2974. அந்த ஹதீஸ்ல பாருங்க, ஹஜ்ரத் பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து ரிவாயத் பண்றாங்க. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ஹஸ்ஸான, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸானை பத்தி சொன்னார்கள். இஹ்ஜூஹும் அவ் ஹாஜிஹிம் வ ஜிப்ரீலு மாகா. ஹஸ்ஸானே, நீங்கள் அவர்களை இகழ்ந்து, காஃபிர்களை இகழ்ந்து நீங்கள் கவிதைகள் படியுங்கள், நீங்கள் படிக்கும் காலம் வரை ஜிப்ரீல் உங்களுடன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எந்த வழிமுறையை ஏற்படுத்தினார்களோ அந்த வழிமுறைகளை தான் இன்னைக்கு நம்ம வந்து பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் மறைக்கிறீங்களே, மக்களுக்கு சொல்லாம இருக்கிறீங்களே, அப்போ இந்த வசனத்திற்கு பொருந்தக்கூடியவர்கள் யார்?
அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த பள்ளிவாசலில் மொய்தீன் நாட்டவரை அழைப்பதோ அல்லாஹ்வுடைய தூதரை அழைப்பதோ யாரை அழைச்சாலும் அது ஷிர்க்கு தான். நடக்குதா இல்லையா?
சொன்ன இந்த ஹதீஸை வச்சா இதற்கு முடிவு கட்டி விடலாம். பள்ளிவாசல்கள்ல நபியை புகழ்வதற்காக வேண்டி மேடை அமைத்து கொடுக்கப்பட்டதா இல்லையா? சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பள்ளிவாசல்களில் கவிதைகளை பாடினார்களா இல்லையா? எத்தனை சஹாபாக்கள், ஒரே ஒரு சஹாபியா? எத்தனை சஹாபாக்கள் பாடியிருக்கிறார்கள்? இதை சம்பந்தமாக பேச வேண்டும் சொன்னா ஒரு தனி வீடியோவே போடணும். அது ஷிர்காக இருந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யல, அப்போ அது சுன்னத்து. சஹாபாக்கள் படிச்சாங்க, அவங்க தடை செய்யல, அப்போ அது சஹாபாக்களுடைய சுன்னத்து. நான் கேட்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கணும்? அல்லாஹ்வுடைய வீடு தானே, அங்கே அல்லாஹ்வுடைய பேச்சு மட்டும்தானே வரணும். ஹஸ்ஸானே, அல்லாஹ் உன்னுடன் இருக்கிறார், பயப்படாதே, அல்லாஹ்வுடைய உதவி உன்னுடன் இருக்கின்றது, பயப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய ஜிப்ரீல் உன்னுடன் இருக்கிறார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவியாகிய ஜிப்ரீல் உதவி செய்தால் அது ஷிர்க் ஆகாது என்பது இதன் மூலம் நமக்கு வந்து தெரிந்து விடுகின்றது. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடன் இருந்தால் அது ஷிர்க் இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்க என்ன சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு அளிப்பான் என்று நினைப்பதும் ஷிர்க் கிடையாது.